ஹபீபி, வாழ்க்கை என்பது எளிதல்ல. ஒவ்வொருவரும் சவால்களை சந்திக்க வேண்டியது தவிர்க்க முடியாது. ஆனாலும் அந்த சவால்களை எப்படி எதிர்கொள்கிறோம் என்பதில் தான் நம்மை நிர்ணயிக்கும். இன்றைய கதை கை இல்லை, கால் இல்லை, ஆனாலும் உலகை வியப்பில் ஆழ்த்திய ஒரு மாமனிதன் பற்றியது. நாலு டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு அன்று ஆஸ்திரேலியாவில் பிறந்தவர் Nick Vujicic. நிக் பிறந்தபோது அவருக்கு கை இல்லை, கால் இல்லை. சிறு வயதில் அவர் மிகுந்த வேதனை அனுபவித்தார். சுற்றி இருந்தோர் எளிதில் ஏளனம் செய்தனர். நீ எதுவும் செய்ய முடியாது, வாழ்க்கை முடிந்தது என்பவர்களும் இருந்தனர். சில சமயங்களில் நிக்கிற்கும் நான் ஏன் இப்படி பிறந்தேன் என்று ஏமாற்றமாக உணர்ந்தார். ஆனால் ஒரு நாள் அவர் நினைத்தார், நான் பிறந்தது ஒரு காரணத்திற்காக. நான் எதுவும் செய்ய முடியாது என்பதல்ல, நான் வலிமை மிக்கவன். நான் என் வாழ்க்கை மூலம் பிறரை தூண்டுவேன். சிறு வயதிலேயே நீந்த கற்றுக்கொண்டார், கணினியை பயன்படுத்த கற்றுக்கொண்டார். மேலும் வலிமை மிக்க பேச்சாளராக மாறினார். Nick Vujicic உலகை பற்றி பயணித்த மில்லியன் கணக்கான மக்களை சந்தித்து நீ எவனானாலும் எதுவும் சாத்தியம் என்பதை நிரூபித்தார். Nick Vujicic ஒரு மிக சிறந்த motivational ஸ்பீக்கர் ஆனார். சாதனைகள் படைத்தார், நூல்கள் எழுதினார், திரைப்படங்களில் நடித்தார், சமூக சேவை செய்தார். சிரமங்களில் சுருங்காமல் மேலும் வலிமை பெற்றார். சாத்தியமில்லை என்பதை சாத்தியமாக மாற்றினார். ஹபீபி, நிக் வுஜிசிக்கை பாருங்கள். கை இல்லை, கால் இல்லை, ஆனாலும் வாழ்க்கையை முழுவீச்சில் வாழ்ந்தார். நீங்களும் எத்தனை பிரச்சனை வந்தாலும் நான் வலிமை மிக்கவன், என்னால் முடியாது எதுவும் இல்லை என்று சொல்லுங்கள். சவால்கள் நம்மை வலிமை மிக்கவர்களாக மாற்றுவதும் படிக்கல்கள் மட்டுமே. இந்த கதை பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் ஒரு motivation ஸ்டோரிஸ் உங்களுக்காக வந்து கொண்டே இருக்கும்.